வணக்கம், welcome to Orange Candy Kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து சூப்பரான டேஸ்டியான அப்புறம் ரொம்பவே ஹெல்த்தியான சத்தான வந்து கொடி பசலை கீரை வந்து மசியல் எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து கொடி பசலை. ஸோ இது மாதிரி அதோட தண்டு வந்து சிவப்பாக இருக்கும், அது கொடி கொடியாக வளரும். ஸோ இது வந்து நம்ம இந்த கீரையை எடுத்துக்கணும். இந்த கீரையை எடுத்துகிட்டு நம்ம நல்லா இந்த மாதிரி கிள்ளிட்டு அலசிட்டு இந்த காம்பை வந்து கிள்ளிடணும். ஸோ இந்த காம்பை வந்து இப்படி கிள்ளிட்டு இந்த மாதிரி கிள்ளி எடுத்துகிட்டு இந்த கீரையை வந்து நீங்கள் கத்தி வச்சு பொடியாக நறுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் ஈஸியாகவே வந்து இந்த மாதிரி கையில் கீச்சி வந்து ஃபுல்லாக இந்த கீரையை வந்து நம்ம ஆஞ்சி ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு இதை வந்து ரெடி பண்ணிட்டு வாங்க இந்த மசியல் எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஸோ அது கீரையோட அதிகமாக வந்து நம்ம வந்து இந்த கீரைக்கு வந்து பருப்பு எடுத்துக்கணும். ஏன்னா அந்த கீரை வந்து ஸ்லைட்டாக குழ குழப்பாக இருக்கும். ஸோ அந்த குழ குழப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு பருப்பு அளவு வந்து கீரையோட அதிகமாகவே வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு வந்து நான் வந்து அரை கப் அளவுக்கு வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். ஸோ இது நல்லா வாஷ் பண்ணி நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். ஸோ இது வந்து நம்ம ஒரு ப்ரெஷர் குக்கரில் வந்து சேர்த்துக்கலாம். இதை கூட வந்து பருப்பு வேகிற அளவுக்கு வந்து நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ரஃப்பாக கட் பண்ண தக்காளி 1, 5 பல் பூண்டு வந்து சேர்த்துக்கலாம் அதில். அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இதில் வந்து ஒரு பெரிய சைஸ் பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம் வந்து ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம வந்து குக்கர் மூடிட்டு ஒரு 3-4 விசில் வந்து நம்ம நல்லா பருப்பு வந்து நல்லா வேகட்டோன்னு வந்து நம்ம விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நம்ம பருப்புலாம் வந்து நல்லா வெந்து மலர்ந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அலசி கிள்ளி வச்சுருக்க கீரையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட வேண்டாம். கீரை வந்து அப்படியே வந்து பருப்போட ஒன்றா சேர்ந்து வந்து நல்லா வெந்து வேகட்டும். இப்போ பாருங்கள், நம்ம கீரை வந்து நல்லா வெந்து சாஃப்ட் ஆகிடுச்சு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளேயே. ஸோ அடுத்ததாக வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம வந்து கீரையை வந்து ஒரு மசியல் மற்ற வச்சு நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கணும். ஸோ நல்லாவே வந்து நல்லா அந்த கீரை வந்து பருப்போடு சேர்ந்து மசியற மாதிரி கடைஞ்சி விட்டுடலாம் நம்ம. இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து நம்ம மசியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ இதை வந்து நம்ம இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணி தாளிச்சிடலாம். தாளிப்புக்கு வந்து நம்ம ஒரு கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாக வந்து இதில் வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். கூட வந்து ஒரு வரமிளகாய் பாதியாக கிள்ளி சேர்த்துக்கலாம். ஸோ இதெல்லாமே எண்ணெயில் வந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து ஒரு 2 சின்ன வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வெங்காயம் வந்து நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. ரெடி பண்ணியிருக்க தாளிப்பை வந்து நம்ம கடைஞ்சி வச்சுருக்க பருப்பில் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நம்ம வந்து கொடி பசலைக்கீரை மசியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் எங்கள் சேனல் Orange Candy Kitchen வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.